பிரச்சனை என்னவென்றால், இன்று தம்பலகாம பிரதேசத்திலே காணப்படுகின்ற பாடசாலைகள் இன்று இன ரீதியான பிரிவினை அடைந்திருக்கின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. கௌரவ சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, நாங்கள் எல்லோரும் பேசுகின்றோம், இன்று இனவாதமற்ற அல்லது ஒரு மதவாதமற்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்ற விடயங்கள் குறிப்பாக இந்த பாராளுமன்றத்திலும் பலரால் பேசப்படுகின்ற ஒரு விடயம். இருந்த போதிலும் இன்று எங்களுடைய தம்பலகாம பிரதேசத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது தம்பலகாம பிரதேசத்திலே காணப்படுகின்ற சிங்கள பாடசாலைகள் எல்லாம் கந்தளாய் வலயத்துடனும், முஸ்லிம் பாடசாலைகள் எல்லாம் கிண்ணியா வலயத்துடனும், தமிழ் பாடசாலைகள் எல்லாம் திருகோணமலை வலயத்துடனும் இணைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகையால் அண்மையிலே பக்கத்து பக்கத்தில் இருக்கின்ற பாடசாலைகள் இவ்வாறான ஒரு இன ரீதியாக பிரிவினை அந்த கல்வி மட்டத்திலே பார்க்கின்ற பொழுது நாங்கள் எப்படி அங்கிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இந்த இனவாதமற்ற அல்லது மதவாதமற்ற செயற்பாடுகள் சம்பந்தமாக எப்படி பேசுவது என்ற ஒரு அச்சம் இன்று எங்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. ஆகையால் தான் நாங்கள் சென்ற காலங்களிலே தம்பலகாமத்துக்கான ஒரு தனியான வலயத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டு